வணக்கம் அன்பார்ந்த MANTHRA TV channel நேயர்களுக்கு உங்கள் ஜோதிடர் JMS சந்திரமௌலியின் ஜோதிட பதிவு. இந்த பதிவு வக்கர சனியை பற்றி ரிஷப லக்னத்திற்கு. ரிஷப லக்னத்திற்கு கர்ம சனியா 10ல சனி ஓடிட்டு இருக்கு. இது நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் சனி வக்கரகதியில போறாரு. இப்போ பூரட்டாதி 2ஆம் பாதத்தில் போறவர் ஆகஸ்ட் 18ஆம் தேதி பூரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்துக்கு போவார். அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி சதய நட்சத்திரம் 4ஆம் பாதத்துக்கு ராகுனுடைய நட்சத்திரத்துக்கு மாறுவார். இந்த அடிப்படையில் நம்ம வக்கர சனியில் ஏதாவது கவனமாக இருக்கணுமா, இல்லை வக்கர சனிங்கிறது நம்மளுக்கு ரிவர்ஸாக ஏதாவது பண்ணுமா, ஏற்கனவே நேர்கதியில் இருக்கிற பலன்களை மாற்றி கொடுக்குமா அப்படிங்கிறதுக்கெல்லாம் இந்த பதிவில் பார்க்கலாம். லக்னத்துக்கு நமக்கு சனி கிரகம்ங்கிறது ஒரு பெரிய பாதிப்பான கிரகமே கிடையாது, நல்ல கிரகம்தான். ஆனால் இப்போ அவர் கெட்ட ஆற்றலை வழங்குற மாதிரி உட்கார்ந்துருக்கார் 10ஆம் இடத்துல. அவருடைய நட்சத்திர ஆற்றல்கள் இருக்கிறது கடகராசியில பூச நட்சத்திரமா இருக்கு. அந்த நட்சத்திரத்துக்கு 8ஆம் வீடான கும்பராசியில தான் இப்போ சனி இருக்கார். அதே மாதிரி அனுஷ நட்சத்திரம் விருச்சிக ராசியில சனியினுடைய நட்சத்திரம் இருக்கு. அந்த வீட்டுக்கு 4ஆம் இடமான கும்பராசியில தான் சனி இருக்கார். மீன ராசியில தான் உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்கு. அந்த வீட்டுக்கு 12ஆம் வீட்டில தான் சனி இப்ப இருக்கார். அப்ப தன்னுடைய நட்சத்திர ஆற்றல்கள் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து 4ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம் அப்படின்ற வகையில் அமைஞ்சிருக்கிறதுங்கிறது அவருடைய ஆற்றல் கம்மியாயிருதுன்னு அர்த்தம். அப்ப நமக்கு 3ஆம் இடம், 7ஆம் இடம், 11ஆம் இடம் அப்படின்ற ஒரு நல்ல கான்செப்டை வச்சிருக்கவர் பாதிக்கப்பட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறது தான் நமக்கு அதுல அர்த்தம். அப்ப அந்த பாதிப்புங்கிறது எதன் மூலமாக நமக்கு செயல்படும்னா நம்ம தொழில் ஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கு. அப்ப தொழில் ஸ்தானத்திலையும் செயல்படும். அதே நேரத்துல எந்த ஸ்தானத்துக்கு பாதிப்பாச்சோ அந்த ஸ்தானத்துக்கு ரீதியாகவும் நமக்கு செயல்படும். இப்ப நமக்கு 11ஆம் இடம் எது? மீனராசி. அப்ப நம்ம சந்தோஷம், நம்ம எதிர்பார்க்கிற உறவுகள், நம்ம எதிர்பார்க்கிற செய்திகள், நல்ல செய்திகள், நண்பர்கள், மூத்த சகோதரம் சகோதரி, வாழ்க்கையில சந்தோஷம், இது எல்லாத்துக்குமே நெகட்டிவா ஒரு சனி உட்கார்ந்துருக்கார். அதனால இந்த சனினால நமக்கு அந்த ஸ்தானத்துக்கு உண்டான பலன் கிடைக்க போறதில்லை. மாறாக தொழில் ஸ்தானத்துல அவர் ஆக்டிவேட் பண்ண போறார். அங்க யார் மாதிரி வேலை செய்யறாருன்னா குருவனுடைய நட்சத்திரத்துல அவர் இருக்கார். இப்போ பூரட்டாதி 2ஆம் பாதத்துல இருக்காரு. அதனால அம்சத்துல ரிஷபத்துல இருப்பார். அதனால இந்த காலகட்டத்துல நமக்கு என்ன ஆகும்னா மந்த நிலை ஏற்படும். தொழில ஒரு வேகம் இல்லை, தொழிலே பெருசாக டெவலப் ஆகலை, தடைகள் வந்துக்கிட்டே இருக்குது, எந்த காரியம் எடுத்தாலும் ஸ்பீடாக நடக்க மாட்டேங்குது, லாபம் இல்லாமல் நஷ்டத்துக்கே வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது, அதிகமான மன உளைச்சலும் கஷ்டம் ஏற்படுகிறது. ஒரு வேலைக்கு போயிட்டு இருந்தாலும் கூட வேலையில் நம்மளை டார்ச்சர் பண்ணுறாங்க, நல்லா வேலையை வாங்கிக்கிட்டு நம்மளை வந்து வீண் பழி போடுறதுலையும் அவமதிக்கிறதுலையும் நம்மளை வந்து டீக்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் மனசுக்கு வந்து கஷ்டமாக இருக்குது அப்படின்ற சூழ்நிலை தான் இப்போ அந்த கர்ம சனியினால் நம்ம அனுபவிச்சுட்ருக்கோம். இப்போது ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி பூரட்டாதி 1ஆம் பாதத்துக்கு வர்றார் சனி. 2ஆம் பாதத்திலிருந்து 1ஆம் பாதத்துக்கு வர்றார். அப்போ என்ன ஆகும்? இப்போ ஒரு சொந்த தொழில் செஞ்சிட்ருக்கோம் அப்படின்னா செலவுகள் கூடுதலாகும், மூலதனம் அதிகமாக தேவைப்படும், போட போட போட்டுக்கிட்டே இருக்கும். அப்போ ஒரு மாதிரி டெவலப்மெண்ட்டு இல்லை, ஆனால் தொழில் நடத்தணும்னா பணம் வேணும் அப்படின்ற நிலைமை, அல்லது நமக்கு கொடுத்த பணம் வராமல் அதுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக பண தேவை இருந்துக்கிட்டே இருக்கும். இது மாதிரி ஒரு பண உளைச்சல்கள் கொடுக்கறதாக இந்த சனியினுடைய பலம் இருக்கு. இது வந்து சதய நட்சத்திரம் 4ஆம் பாதத்துக்கு அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி சனி மாறுறாரு. அந்த காலகட்டத்தில் நமக்கு வந்து நன்மைகள் நடக்கும். அது வரைக்கும் இந்த சிரமங்கள் ஓடிக்கிட்டு இருக்கும். அப்போ வந்து தொழில் வந்து வளர்ச்சி அடையும். அப்போ நமக்கு தொழில் பலம் கூடும். ரெண்டாவது நினைச்சபடி தொழிலினுடைய டிமாண்ட் இருக்கும். அதனால் ஒத்துழைப்புகள் இருக்கும். எல்லா விதத்துலேயும் கஸ்டமர் சைடில் இருந்தும் லேபர் சைடில் இருந்தும் நம்ம மார்க்கெட்டிங்லேயும் ஒத்துழைப்புகள் இருக்கும். பண வசதியும் பெருகும். ஒரு இடத்துல வேலை பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா நமக்கு இடைஞ்சல் பண்ணுறவங்க இருக்க மாட்டாங்க. நம்மளுக்கு ஏதோ ஒரு வகையில் நம்மளை ஓவர்டேக் பண்ணணும், நம்மளை வந்து பாதிக்கணும், மறைமுகமாக நம்மளை வந்து எதிர்ப்பு வேலைகளை செஞ்சு நம்மளை பேரை கெடுக்கணும், இப்படியெல்லாம் சதி வேலைகள் செஞ்சிட்ருக்கவங்கெல்லாம் கூட அவங்களுடைய மனசை மாற்றிக்குவாங்க. அல்லது அவங்களுடைய பிரச்சனைகளுக்கே அவங்களுக்கு சரியாக இருக்கும், நம்ம பிரச்சனைக்கு வர முடியாது. அந்த மாதிரி நமக்கு ஒரு ஆதிக்க பலம், நல்ல நேரம், நல்ல டைம் வந்து நெருங்கி வந்துடும். அப்போ நமக்குண்டான அந்த தொழில் பலம் பெறுகிற நேரம்தான் நமக்கு சாதகமாக அமையும். அந்த காலகட்டத்தில் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நவம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் இந்த வக்கர நிவர்த்தி செயல்படுகிறது, வக்கரம் செயல்படுகிறது. அதுக்கப்புறம் வக்கர நிவர்த்தி ஆகுது. அதனால் இப்போ கர்மச்சனி அப்படிங்கிறது சனி 10ல் இருக்குங்கிறத விட அவர் என்ன மாதிரியான ஆதிக்கம் நிறைஞ்சவர் அப்படின்னா நமக்கு வந்து சோசியல் பிஹேவியர், நம்ம யாரு கூட பழகுறோம், அன்றாடம் நம்ம சந்திக்கக்கூடிய நபர்கள் கூட எப்படியெல்லாம் டீல் பண்ணுறோம், கஸ்டமர்கள், நம்மளுடைய ஒப்பந்ததாரர்கள், அதே போல் நமக்கு கம்யூனிகேஷனில் இருக்கவங்க, நம்மளுடைய தகவல் தொடர்புல லைனில் இருக்கவங்க, நம்மளுடைய டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டது, நாம் எதிர்பார்த்து ஒரு காரியம் செய்யக்கூடிய ஒரு ஆற்றலை வச்சுருக்கோம் அப்படின்னா அந்த ஆற்றலுக்கு மெருகேற்றக்கூடியவன். அந்த மாதிரி ஒரு நல்ல சூழலை இந்த கர்மச்சனிங்கிறது வந்து கெடுக்கிறது. அப்போ என்ன ஆகுதுன்னா ஒரு சூழல் பாதிக்கப்படுது, ஆரோக்கியமான சூழல் இல்லை, அதனால் எனக்கு பேர் கெடுது, அதனால் நான் முன்னேற முடியல, என்னால் வந்து சாதிக்க முடியல, கஷ்டப்படுறேன் நஷ்டப்படுறேங்கிற ஒரு கணக்குக்கு சனி வேலை செஞ்சிட்ருக்க. பட் இருந்தாலும் இந்த நட்சத்திர ரீதியாக குருவோட நட்சத்திரத்தில் போகிறார். இப்போ சனி போகிறது வந்து குருவோட நட்சத்திரம் எப்பன்னா அக்டோபர் 3 வரைக்கும். அப்போ அந்த குரு வந்து நமக்கு லக்னத்தில் இருக்கிறதுனால அதீதமான ஒரு பாதிப்பை வராமல் பார்த்துக்கிறார். ரொம்ப இருக்கிறதுலே கீழே போயிடாமல் பார்த்துக்கிறார் குரு. இந்த ராகு நட்சத்திரத்துக்கு மாறுறது வந்து அக்டோபர் 3ஆம் தேதி. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா லாபம், மனநிறைவு, சூழல் மாறுது. நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க அதிகமாகறாங்க, இடைஞ்சல் பண்ணுறவங்க காணாமல் போயிடுறாங்க. இப்போ இதெல்லாம் நமக்கு நல்ல பலன். அதனால் நமக்கு அந்தஸ்து, கௌரவம், ப்ரொமோஷன், தொழில் பலம் கூடுது. இதெல்லாம் டெவலப் ஆகுது. ஸோ ஜென்ரலாகவே நம்மளுடைய திருமண உறவு, குடும்ப உறவு, குழந்தைகள் உறவு, இந்த மாதிரி விஷயங்களுக்கு இந்த காலகட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இந்த சனி வக்கரம் அடைஞ்சு ரிவர்ஸ் ஆகிற வரைக்குமே கொஞ்சம் ப்ராப்ளமாக தான் இருக்கும். பட் என்னென்னா சனியினுடைய ஆற்றல் வந்து அந்த கெட்ட ஆற்றலை வழங்குறதுனால அடுத்த சனி பயிற்சி மீனராசிக்கு போகிற வரைக்குமே அந்த பாசம், நேசம், அன்பு, கணவன் மனைவி உறவு இதுகளில் பெருசாக இன்வால்வ் பண்ணிக்காதீங்க. அதனால் ஒரு பிரயோஜனம் இல்லை. பட் பெரிய அளவில் பாதிக்கப்படாமல் குரு நம்மளை காப்பாற்றுறார். இப்போ குரு நமக்கு லக்னத்தில் இருக்கார் இல்லையா, அவர் வந்து நம்மளை பாதுகாப்பாக காப்பாற்றிக்கிறார். அதனால் ஒரு சில சிக்கல்கள், அதிருப்தியான மனநிலைகள், மனசங்கடங்கள் இதையெல்லாம் கொடுத்தும் தொழிலை வந்து ஓரளவுக்கு வாழ வச்சு செலவுகளால் தொழில் பாதிப்பை ஆரம்பத்தில் கொடுத்து அதுக்கு பின்னால் கொஞ்சம் தொழில் வளர்ச்சியை உண்டு பண்ணி சமாளித்து கொண்டு போகிறாருங்கிறது தான் இந்த சனி வக்கர சனியில் நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய உண்மைன்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.